கங்கை கரையில அமைஞ்சிருக்கிற இந்த ஊரை காசி என்றும் பனாரஸ் என்றும் அழைக்கிறாங்க. முக்தி தரும் ஏழு நகரங்கள்ல வாரணாசியும் ஒன்றா இருக்கு. வாரணாசின்னு எப்படி பெயர் வந்துச்சுன்னு பாக்குறீங்களா? வாரணாசின்னு பெயர் சூட்ட காரணமே வருணா ஆறும் அசியாறும் வடக்குல இருந்தும் தெற்குல இருந்தும் பாய்ந்து கங்கை ஆற்றில் ஒன்னா கூடுறதுனால வாரணாசின்னு பெயர் ஏற்பட்டிருக்கு. ரிக்வேதத்துல இந்த நகர அறிவு தரத்துக்க ஒளி பொருந்திய நகரம்னு பொருளில் காசி என குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸ்கந்த புராணத்துல ஒரு ஸ்லோகத்துல மூ உலகத்தையும் சேர்ந்த ஒரு நகரான காசிக்கு இணையானது என சிவபெருமான் காசியின் பெருமையை கூறியிருக்கிறாரு. சமஸ்கிருத மொழியில பாத்தீங்கன்னா காசி என்ன ஒளி பொருந்திய நகரம்னு பொருள் இருக்கு. தச அஸ்வமேத படித்துறை அருகே காசி விஸ்வநாதர் கோயில் அமைஞ்சிருக்கு. இக்கோயில்ல சிவலிங்கத்துக்கு கங்கை நீரால அபிஷேகம் செய்யறது மிகவும் சிறப்பா சொல்லப்படுது. இக்கோவில்ல உள்ள அன்னபூரணி சன்னிதானம் சிறப்பு பெற்றதுங்க. இக்கோயில் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி அஞ்சுல இந்தோர் ராஜ்யத்தின் ராணி அகல்யா பாயினால புதுசா கட்டப்பட்டிருக்கு. இக்கோயிலோட உயரம்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தோரு அடியாகும். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டுல சீக்கிய மன்னர் ரஞ்சித் சிங் கோவில் கோபுரத்துக்கு தங்க தகடுகள் பொருத்த ஆயிரம் கிலோ தங்கத்தை அளிச்சிருக்காரு. இங்குள்ள சிவலிங்கம் புகழ் பெற்றது. சிவலிங்கத்துக்கு காலை மாலை இரவுன்னு மூன்று வேளையும் பூஜைகள் நடைபெறுது. காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு செல்லும் வலப்புறத்துல அன்னபூரணி கோவிலும் அமைஞ்சிருக்கு. மோட்சம் தரும் ஏழு புனித நகரங்கள்ல வாரணாசியும் ஒன்றுன்னு சொல்றாங்க. மற்ற மோட்சபுரிகள் அயோத்தி, மதுரா, ஹரித்வார், காஞ்சி, உஜ்ஜயினி, துவாரகை என கருட புராணத்துல கூறப்பட்டிருக்கு. இப்பேற்பட்ட காசிக்கு புகழ் பெற காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, சூரிய வம்சத்துல தோன்றிய மன்னன் சகரன் என்கிறவரு அவருடைய அஸ்வமேத யாகம் செஞ்சிருக்காரு. இதனால இந்திரன் தனது பதவி பறிபோயுடன் பயந்து அஸ்வமேக யாத குதிரைய திருடி இமாலயத்துல கடும் தவ முயற்சி வந்த கபிலர் என்ற மகாமுனியின் ஆசிரமத்துல கட்டி வச்சுட்டு வந்துட்டாரு. குதிரையை தேடி வந்த சகரனின் புதல்வர்கள் முனிவரை துன்புறுத்தி இருக்காங்க. இதனால கோபம் கொண்ட முனிவர் ராஜகுமாரர்களையும் அவர்களுடன் வந்த அனைவரையும் தனது கோப பார்வையால எரித்து சாம்பலாக்கிட்டாரு. தனது பிள்ளைகள் அனைவரையும் ஒட்டுமொத்தமா இறந்து விட்டதுனால மனமுடைஞ்ச சகர மன்னன் தனது பேரன் அம்சுமான் என்பவனுக்கு முடிசூட்டி விட்டு கானகம் சென்று தவம் செய்து முத்தி அடைஞ்சிருக்காரு. ஆனா முனிவரின் கோப பார்வையில இறந்த இளவரசர்கள் யாரும் முக்தி அடையல. அம்சுமானின் அரண்மனைக்கு வந்த மகான்கள் அனைவரும் சகரனின் புத்திரர்கள் நற்கதி அடைய வேண்டுமானால் எரிந்து போன அவர்களின் சாம்பல் மீது தேவர்களின் உலகில் பாய்ந்து செல்லும் கங்கை நீரை தெளித்தால் மட்டும்தான் சாப விமோசனம் பெற்று நற்கதி அடைய முடியும்னு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. கங்கையை பூமிக்கு கொண்டு வர அம்சுமானால முடியல. ஆனா அவரது மகன் அசமஞ்சனாலையும் முடியல. ஆனா அசமஞ்சனின் மைந்தன் பகீரதன் தனது முன்னோர்களின் ஆன்மாக்களை முக்தி அடைய கங்கையை பூமிக்கு கொண்டு வர வேண்டி கடும் தவம் செஞ்சிருக்காரு. அவனது தே தவத்தை ஏற்று கங்கா தேவியும் பூமிக்கு வர சம்மதிச்சிருக்காங்க. சிவபெருமான் தனது திருமுடியில கங்கையை விழச் செய்து பின் பூமியில நதியா ஓட செஞ்சிருக்காங்க. இவ்வாறு ஓடிய கங்கை நதியில பகீரதனின் முன்னோர்களின் அஸ்திகள் கரைக்கப்பட்டிருக்கு. அதனால அவங்க முக்தி பெற்றிருக்காங்க. அன்றிலிருந்து கங்கையில அஸ்தியை கரைச்சா முன்னோர்களின் ஆத்மாக்கள் முக்தி அடையும் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. இதுவே காசியின் சிறப்பாகுங்க. காசியில கங்கா ஆரத்தி ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுது. காசியின் கங்கை கரையில தினமும் சூரியன் மறைவுக்கு பின் கங்கைக்கு ஆரத்தி வழிபாடு நடைபெற்று வர்றது கண்கொள்ளா காட்சியா இருக்கும்னு சொல்றாங்க. இந்நிகழ்வு தான் கங்கா ஆரத்தின்னு சொல்றாங்க. இதோட வரலாறு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கங்கை சமவெளியில அமைஞ்சிருக்கிற வாரணாசி நகரம் இந்துக்களின் வேதங்கள் மற்றும் வேதாந்தம் ஆகியவற்றை பதினோராம் நூற்றாண்டுல இருப்பிடமா அமைச்சதா சொல்லப்படுது. வாரணாசி நகர்ல மக்கள் வேத காலத்திலிருந்து தொடர்ந்து பல்லாண்டுகளா வசித்து வர்றதாகவும், வாரணாசிக்கு அருகில் உள்ள அத்தா மற்றும் ராம்நகரை ஆராய்ந்த தொல்லியல் ஆய்வாளர்கள் இந்நகரில் மக்கள் ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டுல இருந்தே வாழ்ந்து வந்ததையும் உறுதிப்படுத்தியிருக்காங்கன்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. சமண சமயத்தவர்களுக்கு வாரணாசி நகரம் மிகவும் புனிதமான இடமா கூறப்படுது. எட்டாம் நூற்றாண்டுல பிறந்த சமண சமய இருபத்தி மூன்றாம் தீர்த்தங்கரான பார்த்துவ பிறந்த ஊர் வாரணாசியா. மஸ்லின், பருத்தி துணிகள், பட்டு துணிகள், வாசனை திரவியங்கள், யானையின் தந்த சிற்பங்கள், சிற்பக்கலை ஆகியவற்றுக்கு புகழ்பெற்ற நகரமா திகழ்றது வாரணாசிங்க. அப்பேற்பட்ட காசி நாட்டின் தலைநகராக விளங்கிய வாரணாசியில கௌதம புத்தர் பல ஆண்டுகள் கடும் தவம் இயற்றி பின் ஞானம் அடைந்த பின் வாரணாசிக்கு அருகில் உள்ள சாரநாத்தில் தன் சீடர்களுக்கு தர்மத்தை போதித்தார்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம எட்டாம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஆதிசங்கரர் வாரணாசியில சிவ வழி வழிபாட்டை நிலைநாட்டினார்னு சொல்லப்படுது. இப்படி காசியோட வரலாற நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். என்னுடைய சகோதரி தற்சமயம் காசி சென்றிருந்தாங்க. அவங்க எடுத்த வீடியோக்களை தான் நான் இதுல சேர்த்து உங்களுக்கு எனக்கு தெரிந்த விஷயங்களை தெரிவிச்சிருக்கேன். நன்றி.
जलाटवीगलज्जलप्रवाहपावितस्तरीकलेवलम्ब्य लम्बिताम्बुजङ्गतुङ्गमालिकां टमट्टमट्टमन्निनादमट्टमर्वयं चकारचण्डताण्डवं तनोतु नः शिव शिव। जटाकटाः सम्भ्रमभ्रमन्मलिन्दगर्जनी विलोलवीचिवल्लरी विराजमानमूर्धनि।